அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி மாதம் 9ஆம் தேதி 23/5/2025 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி, உத்தரட்டாதி நட்சத்திரம் பகல் 12:28 வரை, பின்பு ரேவதி நட்சத்திரம். சித்த யோகமும் அமிர்த யோகமும் உள்ள சுப முகூர்த்த நாள் இன்று. இனி 12 லக்னங்களுக்கும் உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, சோம்பல் மிகுதியாக இருக்கும் நாள் இன்று. சிலருக்கு சுப விரயங்கள் இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை சிலர் வாங்கி குவிப்பீர்கள். கையிருப்பு கை பொருள்களை பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கிறது. சிலருக்கு திடீர் உடல் நல குறைவு வந்து விலகும். மருத்துவ செலவினங்களும் இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது நல்லது. பணியில் இருப்பவருக்கும் பணிச்சுமை கூடும் நாள் இன்று. சிலருக்கு சோம்பலும் இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் பழுதுபார்ப்பு பராமரிப்பு செலவினங்களும் இன்று இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அலைச்சல்களும் செலவினங்களும் இருக்கும் நாள் என்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, மகிழ்வான நாள் என்றுங்க. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மை அடையும் நல்ல நாள் இன்று. சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வருவீர்கள். காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் மன மகிழ்ச்சியும் உற்சாகமும் கூடும் நல்ல நாள் என்று. பணியில் இருப்பவருக்கும் உற்சாகமான நாள் தான். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நல்ல நாள் என்று. வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் லாபகரமான அற்புத நாள் என்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, பொறுப்புகள் கூடும் உன்னத நாள் என்று. பெரிய மனிதர்களின் தொடர்பு உங்களை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும் நாள். சிலருக்கு இன்று தாயார் மற்றும் வாழ்க்கை துணைவரின் உடல்நிலையில் அக்கறை செலுத்த வேண்டிய நாளாகவும் இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது நல்லது. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடினாலும் நிர்வாகம், முதலாளிகளின் ஆதரவு அனுகூல போக்கை தரும் நல்ல நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கமும் புகழும் கிடைக்கும் சிறப்பான நாள். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாள் இன்று. கடகம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சியான நல்ல நாள் இன்னைக்கு. சிலருக்கு வெளியூர், வெளிநாடுகள், வெளி மாநில பிரயாணங்கள் இருக்கும். இன்னும் சிலர் குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா சென்று வரும் பாக்கியம் கிடைக்கும் நல்ல நாள் இன்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாகவும் நன்மைகள் கிடைக்கும் நல்ல நாள் இன்று.
குடும்பத்தில் சிலருக்கு மறுமண சுபகாரிய பேச்சுக்கள் அனுகூல போக்கை தரும் அற்புத நாள் இன்று. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் நல்ல நாள். பணியில் இருப்பவருக்கு சோம்பல் இருக்கும். நிர்வாகம் மற்றும் முதலாளிகள் இடத்து அதிருப்தி ஏற்படும் நாளாகவும் இன்று இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமற்ற நாளாக இன்று இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் கூடி வரும் நல்ல நாள் இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, எச்சரிக்கை மிகுந்த நாள் என்று. மனம் பதட்டத்துடனும் மறதியும் சிலருக்கு இருக்கும் நாள் என்று. போக்குவரத்துகளில் நிதானம் தேவை. வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. சிலருக்கு திடீர் உடல் நல குறைவும் வந்து விலகும். இன்னும் சிலருக்கு குழந்தைகள் மற்றும் தந்தையின் ஆரோக்கியத்தில் கூட கவனம் செலுத்தப்பட வேண்டிய நாளாக இன்று இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடும் நாளாகவும் தடுமாற்றங்கள் இருக்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் கடின உழைப்புக்கு பின் உற்பத்தி கூடும் நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் உள்ள அனுகூலமற்ற நாளாக இன்று இருக்கிறது. கன்னி லக்ன அன்பர்களே, கலகலப்பான மன மகிழ்ச்சி தரும் நல்ல நாள் என்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் நன்மைகளை அடையும் நல்ல நாளாக இன்று இருக்கிறது. சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் சென்று வருவீர்கள். சிலருக்கு குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் இனிதே நடைபெறும். மாப்பிள்ளைக்கு பெண்ணும் பெண்ணுக்கு மாப்பிள்ளையும் அடையாளம் காட்டப்படும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் மன மகிழ்ச்சியான நல்ல நாள். பணியில் இருப்பவருக்கு சாதகமான சூழல் இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சிறப்பான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பும் புது வாடிக்கையாளர்களின் வரவும் மகிழ்ச்சியை கொடுக்கும் நல்ல நாள் என்று. துலாம் லக்ன அன்பர்களே, உறவுகள் நண்பர்களிடத்தில் பகமை பாராட்டப்படக்கூடிய நாளாக இன்று இருக்கிறது. கவனம் தேவை. உடல் நலத்திலும் எச்சரிக்கை தேவை. சிலருக்கு கடன் தொந்தரவுகள் இருக்கும். சிலர் புதுவகை கடன் படவும் நேரிடும். வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்திலும் அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக இன்று இருக்கிறது. முக்கியமாக வாக்குவாதங்களை கூட தவிர்க்க வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. இன்று குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை தவிர்ப்பது கூட ரொம்ப நல்லது. பணியில் இருப்போருக்கு பணிச்சுமை கூடும். நிர்வாக ஆதரவு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள்தான் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமற்ற நாளாக இன்று இருக்கிறது.
விருச்சிகம் லக்ன அன்பர்களே, மனம் மகிழ்வான நாள் இன்று. சாது சன்னியாசிகள் தரிசனமும் குலதெய்வ வழிபாடும் சிலருக்கு இன்று இருக்கும். பிள்ளைகளின் ஆரோக்கியம், அறிவு, ஆற்றல் சிலருக்கு மன மகிழ்ச்சியை தரும் நல்ல நாள் இன்று. முதியோர்களுக்கும் பிள்ளைகளால் ஆதரவு கிடைக்கும் நல்ல நாள் இன்று. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் மன மகிழ்ச்சி கூடும் அற்புத நாள். இன்னும் சிலர் காதல் வயப்படும் நாளாகவும் இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவருக்கு சோம்பல்கள் இருக்கும். நிர்வாக ஆதரவு பெரிதாக இருக்காது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூல போக்கு இன்று இருக்காது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் அனுகூலமான நாள் இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, கொஞ்சம் பதட்டத்துடன் காணப்படும் நாளாக இன்று இருக்கிறது. பெரியவர்களிடம் பகைமை பாராட்ட வேண்டாம். கைப்பொருள், கை இருப்புகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். சிலருக்கு மண்மனை, வாகன யோகம் கூட இன்றைக்கு உண்டு. காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது நல்லது. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடும் நாளாகவும் இன்று இருக்கிறது. வேலையில் கூட கொஞ்சம் கவனம் செலுத்தி வேலை செய்வது ரொம்ப நல்லது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் இயந்திரங்கள் வாங்கும் யோகமும் பொருள் சேர்க்கையும் இன்று இருக்கும். அனுகூலமான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு கூட கொஞ்சம் சுமாராக இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. மகரம் லக்ன அன்பர்களே, மனதிற்கு மகிழ்ச்சி தரும் அற்புத நாள் என்று. சிலருக்கு இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், சிறு பிரயாணங்கள் இருக்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. வெகு நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் இன்றைக்கு வந்து சேரும். காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் மன மகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் என்று. சிலருக்கு மண்மனை, வாகனம் விற்க வாங்க ஒப்பந்தங்கள் போடப்படும் நல்ல நாளாகவும் இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவருக்கும் அனுகூலமான போக்கு இருக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழிலை சார்ந்தவர்களுக்கும் சாதகமான நாளாகத்தான் இன்று இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூல போக்கை தரும் அற்புதமான நாள் என்று. கும்பம் லக்ன அன்பர்களே, உறவுகள் நண்பர்களிடத்தில் பகை வரும் நாளாக இன்று இருக்கிறது. சிலருக்கு பணவரவும் பொருள் வரவும் இருக்கும். இன்னும் சிலருக்கு திடீர் உடல் நல குறைவு வந்து விலகும். காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. இன்று குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை தவிர்ப்பது கூட சிறப்பு தான். பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடினாலும் பண வரவுள்ள நல்ல நாள் இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற தொழிலை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நாள் இன்று.
மீனம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்று. தோற்ற பொலிவும் தன்னம்பிக்கையும் கூடும் நாள் இன்று. வெகு நாளாக நிறைவேறாத ஆசை அபிலாசைகள் பூர்த்தியாகும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் நன்னாளாகவும் இன்று இருக்கும். சிலருக்கு எதையோ சாதித்த திருப்தி இருக்கும். பணியில் இருப்பவருக்கு புகழ் கூடும் நாள் என்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதனைகள் செய்ய நாளாகவும் இன்று இருக்கிறது. அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.